இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இந்தியான்னு டேக பார்த்தாலே போடா வெளிவிங்கிற மரியாதைக்கு தான் முடுக்கிறான். சுத்தமா இந்தியக்காரனை மதிக்கிறதே கிடையாது, கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது.
இந்திய ஹஜ் கமிட்டியை நம்பி வராதீங்க, உயிருக்கு கேரண்டியே கிடையாது. தமிழக ஹாஜிகளின் பகீர் ஆடியோ.
யாருமே ஹஜ் கமிட்டியில் ஹஜ்ஜுக்கு போவேணான்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், வேறு எதுவுமே சொல்ல வேணாம். நீங்கள் காசு உள்ளவங்க தனியாரில் போட்டும் போகாதவங்க அல்ஹம்துலில்லாஹ் அதுக்குள்ள நன்மை அல்லாஹ் தருவான்.
வஞ்சிக்கிறதா சிறுபான்மை நலத்துறை? இதுவரை ஏழு தமிழர்கள் உயிரிழப்பு.
அதிகமான அதிகமான அநியாயங்கள் நடக்குது இந்தியர்களுக்கு எதிராக. நிச்சயமாக எல்லாருமே இந்த புகாரை பதிவு செய்யணும் இந்த வருஷம்.
மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவின் மெக்காவிற்கு இஸ்லாமியர்கள் வாழ்வில் கடமைகளில் ஒன்றாக கருதும் புனித ஹஜ் யாத்திரை செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த பதினான்காம் தேதி புனித ஹஜ் யாத்திரை ஆரம்பமானது. ஆண்டுதோறும் உலகின் பல பகுதிகளைச் சேர்ந்த இருபது முதல் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான இஸ்லாமிய மக்கள் சவுதி அரேபியாவின் மெக்கா நகருக்கு புனித ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதற்கு சென்று வருகின்றனர். இந்தியாவிலிருந்து மக்கள் புனித ஹஜ் யாத்திரை செல்வதற்கு தனியார் பயண நிறுவனங்கள் மட்டுமின்றி மத்திய அரசின் சிறுபான்மை நலத்துறையின் கீழ் வரும் இந்தியா ஹஜ் கமிட்டியும் ஹஜ் பயணத்திற்கு மக்களை அழைத்துச் சென்று வருகிறது. அப்படி இந்தியாவிலிருந்து ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்ட நிலையில் இதுவரை தொன்னூற்றி எட்டு இந்தியர்கள் பலியானதாக வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். அதில் பெரும்பாலானோர் இயற்கை மரணமடைந்ததாகவும் நான்கு பேர் விபத்தில் பலியானதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த முறை சவுதி அரேபியாவில் கடுமையான வெயில் வாட்டி வதைக்கிறது. ஒவ்வொரு பத்து ஆண்டுகளிலும் புள்ளி நான்கு சதவீதம் வெப்பம் சவுதி அரேபியாவில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மெக்கா நகரில் அண்மையில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு டிகிரி வரை வெப்பம் கடுமையாக நிலவியது. இதுபோன்ற சூழலியல் காரணமாக இதுவரை ஹஜ் யாத்திரையின் போது ஆயிரத்தி முன்னூறு பேர் உயிரிழந்ததாக சவுதி அரேபிய அரசு அறிவித்துள்ளது. இதில் தொன்னூற்றி எட்டு இந்தியர்களும் அடங்குவர். இதனிடையே இறப்பு குறித்து விளக்கம் அளித்த சவுதி அரேபிய சுகாதார அமைச்சர், அதீத வெப்பம் காரணமாக ஹஜ் யாத்திரை மேற்கொண்டவர் உயிரிழந்துள்ளார். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இறந்தவர்களின் பலரிடம் அடையாள அட்டை ஆவணங்கள் இல்லாததால் அடையாளம் காணும் பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்று விளக்கம் அளித்தார். இந்த நிலையில் இந்தியாவில் இருந்து ஹஜ் கமிட்டி மூலம் அழைத்து செல்லப்பட்ட தமிழக ஹாஜிகள் விரக்தியுடன் பேசி அனுப்பிய வாட்ஸ்அப் ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் பேசும் தமிழக ஹாஜிகள், இந்திய ஹஜ் கமிட்டியை நம்பி யாரும் ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். உண்ண உணவில்லை, இரண்டடி அகலத்தில் படுக்க இடமே இல்லை, கழுத்தில் இருக்கும் டேக் பார்த்து இந்தியர்கள் என்று அறிந்தாலே மரியாதையே கிடையாது, எங்கள் யாருக்கும் சரியான வழிகாட்டுதலே இல்லை, அரேபிய மொழி தெரிந்த இந்திய வழிகாட்டிக்கு நமது தமிழக ஹாஜிகள் சொல்வதே புரியவில்லை, இதனை ஏதும் ஹஜ் கமிட்டி கண்டுகொள்வதே கிடையாது, இதனால் இந்திய அரசின் ஹஜ் கமிட்டியின் வழியாக வந்தவர்கள் பெரும் துயரத்தை சந்திக்கின்றனர். ஆனால் தனியார் பயண நிறுவனங்கள் மூலம் அழைத்து வரப்பட்டவர்களுக்கு எல்லா வசதிகளையும் தனியார் நிறுவனங்கள் செய்து கொடுக்கின்றன. நீங்கள் மத்திய அரசின் ஹஜ் கமிட்டியை நம்பி புனித யாத்திரைக்கு இங்கு வந்தால் உயிர் போகாமல் நாடு திரும்பினாலே அதிசயம்தான் என்று விரக்தியில் தமிழக ஆஜிகள் பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விரைந்து ஹஜ் யாத்திரை சென்றவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை இந்திய ஹஜ் கமிட்டி செய்து பாதுகாப்புடன் அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதுவரை தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ் பயணம் சென்ற ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் அனைவரையும் சவுதியில் அடக்கம் செய்ய அவர்களுடைய குடும்பத்தினர் ஒத்துக்கொண்டுள்ளதாக தமிழ்நாட்டின் அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சொன்னது வேற, நடந்த செயல் வேற. எல்லாம் வந்து சொல்லோட சரி, செயல்ல சுத்தமாவே இல்லைங்க. அதை நீங்க எப்படி நீங்க என்ன தவறா எடுத்தாலும் சரி, உண்மையை சொல்றோம், அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஹெல்ப் லைன் ஓடுறீங்க, ஒரு பேக்கை காணான்னு ஓட்டா அதெல்லாம் போடாதேங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஹெல்ப் லைன் போடுறீங்க? மனுஷன் அவன் விழுந்து விழுந்து உயிரை விட்டுட்டு இருக்கிறான். எல்லாம் கண்ணுல அந்த அந்த ஏரியாக்களை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். தெருவெங்கிலும் பணமா இருக்குது, மகுத்தா இருக்குது தெருவெங்கிலும். ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவங்களே சொல்றாங்க, ஒருத்தர் முடியலன்னு கொண்டு போனா ஆமாங்க தெரு பூரா பணமா இருக்குதுங்கிறாங்க. அதனால அந்த வார்த்தை சொன்னேன். தெருவெங்கிலும் மகுத்தா கிடக்குது. அல்லாதான் காப்பாத்தரணும். அல்லா லேசுவாங்க லேசாக்குவாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. சும்மா வந்து அல்லா பொறுத்துக்கும் அல்லாக்கா அல்லாக்கான்னு அல்லா வந்து எல்லாத்தையும் அல்லா ஆயுசு இருந்துன்னா கொண்டு வந்து சேர்த்திடுவான், அது வேற விஷயம். அதுக்காக நீங்க சும்மா சமாதானத்துக்கு உண்டான வார்த்தைகளை யாரும் பேசாதீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புகாரில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை அத்தனை நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். இந்த முறை இந்தியர்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். உதாரணமாக மினாவோட டென்ட்டுக்கு கல்லெறிஞ்சிட்டு மினாவோட டென்ட்டுக்கு வர்ற வழியில் வரக்கூடிய விஷயங்கள்ல அந்த காட்டக்கூடிய பாதைகளை பூரா அடைச்சிருக்காங்க. அந்த எந்த வழியில வந்து டென்ட்டுக்கு போகணும் அந்த பாதைகளை அடைச்சது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல திருப்பி அனுப்புறாங்க, திருப்பி வேற திசைகளுக்கு அனுப்பி விடுறாங்க. குறிப்பாக இந்தியர்கள் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அல்லாவுக்காக எல்லாத்தையும் மனம் பொறுத்து கொண்டோம், அதான் உண்மை. ஏன்னா எவ்வளவு சிரமங்களை சகிக்கிறோமோ அந்த அளவுக்கு நற்கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் நிறைய வயோதிகர்கள், இன்னும் உடல் முடியாதவங்கெல்லாம் ரொம்பவே, அதாவது அல்லாஹுக்காக அமல்கள் மூலியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிரமங்கள் ஒன்று இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தேவையில்லாத சிரமங்களை ஆக்கி கொள்ளாதீங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத சிரமங்களை ஆக்கி விட்டுட்டாங்க. தவறான பாதைக்கு அனுப்புறது, இந்த மினாவோட டென்ட்டுக்கு திரும்பி வர்றதுல பெரிய முஜாஹதா, பெரிய முஜாஹதா.
அதுக்கு யாரு நீங்க வெளியுறவுத்துறை அமைச்சரோ வேற ஹஜ்ஜினுடைய தலைவர்களோ பிடிச்சி அதுக்குண்டான வேலையை தீர்க்கமான முறையில ஏற்பாடு படுத்தணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.